ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். என்னோடய கிச்சனில் வந்து இந்த பீங்கான் ஜாடி தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும், நீட்டாகவும் இருக்கும். கிச்சனில் வந்து இந்த மாதிரி பீங்கான் ஜாடி வந்து யூஸ் பண்ணும்போது பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்கும். எனக்கு வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்கும். எப்போ பீங்கான் ஜாடி வந்தாலும் நான் ஒன்று ரெண்டு வாங்கிடுவேன். பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். இந்த பழைய ஜாடி பார்த்திங்கன்னா எங்கள் பாட்டி யூஸ் பண்ணிகிட்டு இருந்தது. இந்த ரெண்டு ஜாடியும் வந்து ரொம்ப ஸ்பெஷலானது. அதில் வந்து ஒன்றில் வந்து கல் உப்பும் ஒன்றில் சால்ட்டும் போட்டு வச்சுருக்கேன். இது மாதிரி பார்த்திங்கன்னா சின்ன சின்ன ஸ்டாண்டெல்லாம் வாங்கி வச்சுக்கோங்க. சூப்பர் மார்க்கெட்லலாம் பார்த்திங்கன்னா ரொம்ப சீப்பான ரேட்டில் கிடைக்கிது. இது வந்து பிளாஸ்டிக் ஸ்பூனு ஒன்றில் போட்டு வச்சுக்கலாம். அதுக்கப்புறமா ஃபோக்கெலாம் பார்த்திங்கன்னா தனியாக ஒரு சின்ன ஸ்டாண்டில் போட்டு வச்சுக்கலாம். நம்ம வந்து யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதுக்கப்புறம் இது பார்த்திங்கன்னா பருப்பு கடையிறதுக்கு, உருளைக்கிழங்கு மசிக்கிறதுக்கெல்லாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் இது வாங்கி ரொம்ப நாள் ஆச்சு. ஆனால் எனக்கு இது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இது வந்து எல்லாரோட கிச்சன்லேயும் இருக்கிற திங்ஸ் தான். இதெல்லாம் காய் சீக்கிறது நமக்கு வந்து அன்றாடம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்க பொருள் இதெல்லாம். இதுலேயே சின்னது வந்து பார்த்திங்கன்னா மீன் கழுவுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இது. இது மாதிரி உங்கள் வீட்டில் இருந்ததுன்னா இதில் நீங்கள் மீன் கழுவி யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப ஈஸியாக இருக்கும். நம்ம பெரிய மீன்லாம் வாங்கும்போது செலாம்பெலாம் இருக்கும். அதில் வந்து நம்ம இதில் தேய்ச்சி கழுவுனோம்னா சூப்பராக க்ளீன் ஆகிடும். என்னோடய கிச்சனில் பார்த்தீங்கன்னா நைஃப் வந்து நிறையா வச்சுருப்பேன். ஏதாவது புது டிசைனாக இருந்ததுன்னா அதை வாங்கிடுவேன் நான். எனக்கு ரொம்ப பிடிக்கும் கத்தி வந்து விதவிதமாக யூஸ் பண்ணுறதுக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா பொருட்காட்சியில் வாங்கினது. பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பராக சின்னதாக அழகாக இருந்தது. நல்லா ஷார்ப்பாகவும் இருந்துச்சு. வெஜிடபிள் கட் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா இருபது ரூபா தான். பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருந்துச்சுன்னு வாங்கிட்டேன். சூப்பராக நல்லா வெஜிடபிள் வந்து ஈஸியாக கட் பண்ணுறது. இந்த நைஃப் பார்த்திங்கன்னா என்னோடய ஹஸ்பண்ட் வாங்கிட்டு வந்தது. இதில் வந்து மாங்காய்லாம் நம்ம கட் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குது. அதேமாதிரி தேங்காய், எலும்பு கறிலாம் வாங்கிட்டு வந்துட்டாங்கன்னா அதெல்லாம் கட் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குது. இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து என்ன டிப்ஸுங்கிறத பார்க்கலாம். இந்த பெரிய ஜாடியோட மூடியை எடுத்துக்கலாம். உங்கள் வீட்டில் எந்த ஜாடி இருந்தாலும் அதோட மூடியை எடுத்துக்கோங்க. அதில் வந்து இந்த மாதிரி கத்தியை எடுத்து லேசாக தீட்டி கொடுங்க. அப்படியே ரொம்ப நல்லா ஷார்ப்பாகிடும். நீங்களே ஆச்சரியப்படுவீங்க, அந்த அளவுக்கு சூப்பராக வந்து வெஜிடபிள்லாம் நல்லா ஈஸியாக கட் பண்ண வரும். நீங்கள் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா ரெண்டு சைடும் வந்து தீட்டி கொடுங்க. ஆனால் ரொம்ப கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணுங்கள்.
பாருங்கள், சூப்பராக நல்லா ஷார்ப்பாகிடுச்சு. ஈஸியாக நம்மளுக்கு வெஜிடபிள் வந்து கட் பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த டிப்ஸ் எப்படி இருந்ததுன்னு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.